உன்னை அழிக்க வந்த ஆதிபர சக்தியடா.
ஒரு பெண்ணாக பிறந்தால் ஒரு பெண்ணு
வேற வேற என்ன சொன்னா? என்ன சொன்னா?
ஆதிபர என்ன அழைத்து வந்துள்ளான்.
என்ன சொன்னாலா? அவன் யார்? எப்பேற்பட்டவர்? மும்மூர்த்தி தேவர்களை சிறைபிடித்த வீராதி வீரன். அவரை உன்னால் கொல்ல முடியுமா? டேய், உன் நெஞ்சிலே துணிவிருந்தா, உனக்கு வீரம் இருந்தா, வாடி வாடி என்னுடைய தவறுக்கு. டேய், வாடி பார்க்கலாம். போடா, பையத்துக்கு வாப்பா.
எரிமலை எப்படி பொறுக்கும்?
ஏய் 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 கம்மியா. ஏய், யார் பையத்தரா?
அதான் நீ தான் பையன் வேணாம்னு போறான்.
ஏய் லூசியா, யார் பையத்தா சொல்ல? உன் பையத்தா?
உன் பையன் சொல்லக்கூடாதுன்னா முதல்ல.
ஆ, பைய தெரியுற பையத்துக்கு போறான் பாருங்க.
ஏய் பாத்தியா, அவ கிட்ட உசாரா எங்க வர்றீங்க?
ஏங்க நம்ம கத்துறா அடமான்னு பார்த்தா நம்மளை விட ஓவரா கத்துறாவா?
ஏய் நமக்கு வருவோம்.
ஆ, ஏன் சாமியா வரது முடி எடுக்கலையா?
ஏய்
காது குத்துல ஒன்றும் இல்லையா? என்ன அப்படி சடை போட்டுக்குது?
ஏய் நான் வச்சிருக்கிறேன்.
ஆ சரி,
ஏய் ஒரு பெண்ணாக பிறந்தால் கழுத்திலே கரண்டி பிடித்து கட்டிய கணவனுக்கு சாப்பாடு போட்டு குழம்பு மூண்டு ஊத்துறவதான் பொம்பளை.
ஆமா, ஆ ஆமா, பொம்பளை.
அப்படி கரண்டி
ஆனா காலையில இருந்தா சாமி தெளிச்சு பெருக்கணும், தொடத்த பிடிக்கணும். ஆ
அப்படி கரண்டி பிடிக்க வேண்டிய கருத்தால் சூழத்தை பிடிக்கணும் தகுமா?
ம் புரியல. ஏ சோழ மாதிரியா? ஏ சரியா நாளே நூடுல்ஸ் சாப்பிட்ற கரண்டி அது, நூடுல்ஸ் கரண்டி.
ஏன் நூடுல்ஸ் கரண்டே?
ஆமா ஆமா.
அப்படி கரண்டி பிடிக்கிற கருத்தால் சூழம்
தலை உன் கொட்டை தக தகன்னு மின்னுது தலை. ஏய் வேணாம் வேணாம்.
அடி கரண்டியை பிடிக்கும் கருத்தால் சூழத்தை ஏந்தும் சக்தி
ஏய் சாயா,
சக்தி
நீ
போதும்டா, ஆஃப் பண்ணு. நான் உனக்கு அனுப்புறேன். நான் உனக்கு அனுப்புறேன்.
ஆ ஆ ஆ
எப்படி புலம்பிடிக்கலாம்?
எப்படி சொல்ல பிடிக்கலாம், என்ன எடுக்கலாம்?
நோ நோ நோ, வேற நோ, என்னடா வேணுங்க பாருங்கடா. போயிட்டா இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்துவார், பாத்துட்டு போனா என்ன அதுக்குள்ள போயிட்டியாப்பா?
என்ன அப்படி எப்ப
என்னப்பா இது?
ஆ
அப்ப அவர் எப்ப சாவார்னு நீ பாத்துட்டு
தலை பசி எடுக்குது, டிஃபன் சாப்பிடணும், சீக்கிரம் சாவு.
ஏய் வண்டியில வர போங்கடா, டேய் அதெல்லாம் ரோடு இதுவாகுது, சாவுடா சீக்கிரம்.
வாடி வாடி
பாலாஜியால பார்க்கலாம். என்ன மாயம் தங்கியடா?
ஆயிரம்
<laughs> இந்த மாயம் தந்தியடா, ஒரு தேவி காரியடா, தேவி காரியடா.
கட்டி வலிக்குது உங்க வெள்ளி வீடு பார்த்து எவனா வெள்ளி வந்தாச்சு?
வாங்கடா.
தெரியவில்லை.
அது வெள்ளி வீடு போ.
உங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் நடத்திய நாடகம் நம் சக்தி கன்னி சபதம் என்னும் பட்டாசுரன் வதை நாளை காட்சியோடு நிறைவேறது.
ஆ, எல்லாரும் வாங்க, பொட்டு வச்சுட்டு போலாம். எல்லாரும் வாங்க. பொட்டு வைக்காத யாரும் வீட்டுக்கு போக கூடாது. வாங்க, வீட்டுக்கு போனீங்களா மறுபடியும் மொட்டை மாமா தான் பண்ணுவீங்க.
ஏன்னா உலகால முறையில் படைத்து அவங்க அந்த மகனை அவங்களே அடிச்சுட்டாங்கன்னா அது காரணம் என்னன்னா அரக்கனாக படைத்து.